அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வியாபாரம். அந்த காலத்தில் ஒரு வியாபாரத்தை பற்றி பேசணுன்னா குறிப்பாக ஒரு இடம் இருந்தது. இது கிராமத்தில் வாழ்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு விருட்சம், அது திருப்பி திருப்பி தன்னை வளர்த்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த வேரை வந்து பூமியில வந்து புதைக்கக்கூடியது. வேரூன்றி வாழணும் அப்படின்னுவாங்க இல்லையா, அதுக்குரிய ஒரு விருட்சம்தான் ஆலம் விருட்சம். ஆலம் விருட்சத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமான பலாபலன்கள் கொண்டது. ஆலம் அணையில அமர்ந்து பூஜை செய்தோம்னா அந்த செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் பல மடங்கு பலனை தரக்கூடியது. அப்படிப்பட்ட ஆலமரத்தை சுற்றி ஒரு திண்ணை மாதிரி அமைச்சிருப்பாங்க. அங்கே போய் அமர்ந்து தான் இந்த வியாபார பரிவர்த்தனையை பற்றி அங்கே பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலங்கள் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் இல்லை. ஆனால் நம்ம இன்னொரு விஷயத்த பண்ண முடியும். இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன். குறிப்பாக இந்த பதிவு யாருக்காக அப்படின்னா லேண்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. நான் வீடு வாங்குகிறோம், வீட்டை விற்கிறோம், மனைகள் விற்கிறோம், ஃப்ளாட் போட்டு விற்கிறோம். ஆனால் எல்லாமே ஒரு காலத்தில் நல்லா இருந்தது. இப்போ எனக்கு அந்த பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, எனக்கு ஒரு வியாபாரம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றவங்க, இல்லை நான் புதுசாக ஒரு நிலத்தை வாங்கி அதில் டிடிபி அப்ரூவ்டு வாங்கி மனைகளை பிரித்து அதை வியாபாரம் செய்ய போகிறேன் அப்படின்றவங்க, ஒரு மனையை போய் நான் வாங்க போகிறேன், ஒரு வீட்டை வாங்க போகிறேன் அப்படின்றவங்க, இல்லை விற்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்கிறேன்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. நீங்கள் இப்போ இந்த பிஸ்னஸை பேச போகிறீங்க அப்படின்னும் போது 3 ஆலை இலையை எடுத்துக்கணும். அந்த ஆலை அலையை எடுத்து நேராக நாராயணன் இருக்கக்கூடிய ஆலயம், அதாவது பெருமாள் இருக்கக்கூடிய ஆலயம், அந்த பெருமாள் இருக்கக்கூடிய ஆலயத்தில் அங்கே இருக்கக்கூடிய பூஜை செய்கிறவங்க கிட்ட இந்த 3 இலையை திருமாலுடைய திருப்பாதத்தில் வைத்து கொடுங்கன்னா கண்டிப்பாக வச்சு தருவாங்க. அந்த இலையை 3 இலையை வாங்கிட்டு அதில் என்ன பண்ணணும்னா பச்சை கற்பூரம் நல்லா ஒரு கையில் வந்து ஒரு பிடிக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு அந்த பச்சை கற்பூரத்தை வைத்து ஒரு 9 ஏலக்காய், ஜாதிக்காய் 1, மாசிக்காய் 1, அது மட்டும் இல்லாமல் அது கூட ஜாதி பத்திரி, அதை வைத்து என்ன பண்ணணும்னா ஒரு பேப்பரில் நல்லா மடித்து உங்களுடைய பேக் இருக்கு இல்லைங்களா, அந்த பேக்லேயோ இல்லை வந்து பை இருக்குன்னா பையிலையோ நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் கிளம்பிட்டீங்க அப்படின்னும் போது நீங்கள் நடத்தக்கூடிய அந்த வியாபார பரிவர்த்தனைங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமையும். எந்த விதத்தில் அப்படின்னா இந்த ஆலம் இலைக்கு அதாவது பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு, நட்பு வட்டாரத்தை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு, அடுத்தவர்களை சொல்லுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. அதனால அது கூட வசியத்தை தரக்கூடிய இந்த பொருட்களை சேர்த்து நீங்க கையில கொண்டு போறதுனால அந்த வியாபாரம் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமையும். இப்போ நீங்க ஒரு 1 கோடி ரூபா சொல்லக்கூடிய ஒரு இடத்த நீங்க வாங்கணும்னு நினைக்கிறது ஒரு 90 லட்சத்துக்கு வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்றீங்கன்னா கண்டிப்பாக 10 லட்சம் குறைஞ்சு உங்க கையில அது வரும். அதே மாதிரி விற்கணும் அப்படின்னும் போது நல்ல முறையில உங்களுக்கு விற்று அதனுடைய பணம் வரும். அதே நேரம் பணமும் தடை இல்லாம கேட்ட நிமிஷத்துல எந்த தேதி சொல்றீங்களோ அந்த தேதிக்கு வரும். அதனால இந்த முறையை கரெக்டான விதத்துல நான் சொன்ன முறையில இந்த பரிகாரத்தை அழகாக செய்யும் போது கண்டிப்பாக உங்களுடைய லேண்ட் பிஸ்னஸ் அளப்பரிய பலனை தரக்கூடிய தன்மையில உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இதை செய்து பாருங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.